அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தஃப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்கவுரை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று சூரா அல் பக்ராவினுடைய முப்பத்தி நாலாவது வசனத்தின் விளக்கத்தை பார்ப்போம். وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ. நீங்கள் ஆதமுக்கு சிரம் பணியுங்கள் என்று நாம் வானவரிடம் கூறியபோது அங்கிருந்த இப்லீஸை தவிர மற்ற எல்லா அனைத்து வானவர்களும் சிரம் பணிந்தார்கள். அவனோ கர்வம் கொண்டு மறுத்துவிட்டான். இறை மறுப்பாளர்களில் ஒருவனாகவும் ஆகிவிட்டான். ஆதிமனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சினம் பணியுமாறு வானவர்களுக்கு தான் வானவர்களுக்கு தான் உத்தரவிட்ட செய்தியை இங்கு அல்லாஹ் தெரிவிக்கின்றான். இது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அளித்த மகத்தான மரியாதையாகும். அவருக்கு தான் அவருக்கு தான் வழங்கிய இந்த பேருதவியை அவர்களுடைய வழித்தோன்றல்களுக்கு இறைவன் எடுத்துரைக்கின்றான். இதற்கு ஏராளமான நபிமொழிகளும் சான்றுகளாக உள்ளன. முந்தைய வசனத்தில் விரிவுரையில் இடம்பெற்றுள்ள பரிந்துரை சஃபா தொடர்பான நபிமொழியும் அவற்றில் ஒன்றாகும். மேலும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பாக பின்னால் வரும் நபிமொழியும் அவற்றில் அடங்கும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முறை நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம், என் இறைவா, சொர்க்கத்திலிருந்து எங்களையும் தம்மையும் வெளியேற்றிவிட்ட அந்த ஆதமை காட்டுவாயாக என்று கேட்டார்கள். அதை அடுத்து ஆதமும் மூசாவும் சந்தித்து கொண்டார்கள். அப்போது அல்லாஹ் யாரை தன் கையால் படைத்து தன் உயிரை அவருள் ஊதியது ஊதியது மட்டுமல்லாமல் தன் வானவர்களை சிரமணிய வைத்தானோ அந்த ஆதம் நீங்கள்தானே என்று அவரிடம் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். இந்த ஹதீஸ் வந்து நூல் அபுதாபுல பதிவு செய்யப்படுது. இது ஒரு பெரிய நீளமான ஒரு ஹதீஸ். கண்ணியமானவர்களை பாருங்கள், இது ஒரு முக்கியமான விஷயம். ஒட்டுமொத்த மனித இனமும் அறிய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு தகவல் என்ன? எல்லா படைப்புகளை காட்டிலும் மனிதனை அல்லாஹ் உயர்வுபடுத்தினான் என்ற விஷயமும், அங்கே எல்லா மலக்குமார்களும் சஜா செய்தார்கள் இப்லீஸை தவிர என்ற விஷயமும் இந்த மனித சமூகம் அறிய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து நாளைக்கு படிக்கலாம். அதில் இப்லீஸ் யார், அப்போ வானவர்கள் யாருக்கு சிரம் பணிஞ்சாங்க என்பதை பற்றி இமாம் அவங்க தலைப்பு தலைப்பாக மிக அழகான ஆய்வுகளை எழுதியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் தினமும் இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கலாம். சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.